துஷ்யந்த் தவே இந்த நாட்டினுடைய மிக மூத்த வழக்கறிஞர். பாபரி மஸ்ஜித் தீர்ப்பு வழங்கப்படுகிற வேளையில் நீதிமன்றத்தினுடைய பார்வையாளர் பகுதியில் இருந்தார் துஷ்யந்த் தவே. அங்கே இருந்து கொண்டவர் சொல்கிறார், நான் குலுங்கி குலுங்கி அழுதேன். இது என்னடா, இது என்ன நீதி பரிபாலன முறை? உலகத்திலே எங்கும் இல்லாத தீர்ப்பு. அவர் குலுங்கி குலுங்கி அழுதார். ஒரு டிவி டிபேட்ல, டிபேட் அல்ல, அது ஒரு பேட்டி, ஒரு தொலைக்காட்சி பேட்டியின் போது அவர் குலுங்கி குலுங்கி அழுது விட்டு சொல்கிறார், பாபரி மஸ்ஜித் தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பிறகு நான் இரவு முழுக்க அழுது கொண்டிருந்தேன். என்னுடைய மனைவி வந்து இரவில் என்னுடைய தோளை தட்டி, யாரோ பாதிக்கப்படுவதற்காக வேண்டி நீங்கள் ஏன் இப்படி உடலை வருத்திக் கொள்கிறீர்கள், வந்து தூங்குங்கள் என்று கூப்பிட்டார். அப்போதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. துஷ்யந்த் தவே சொல்கிறார்.